இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புயல் மழை பாதிப்பு இரண்டாம் கட்ட நிவாரணம் வழங்க வேண்டும், முதல்வரிடம் அதிமுக வலியுறுத்தல். இருசக்கர வாகனத்தில் புகுந்த ஐந்தடி பாம்பு வனத்துறை பிடித்து காட்டில் விட்டனர். புயல் நிவாரணம் வழங்காத அரசை கண்டித்து மக்கள் சாலை மறியல். கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து பாதிப்பு. புதுச்சேரியில் ஃபெஞ்சல் புயலால் அனைத்து தரப்பு மக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் இரண்டாம் கட்ட நிவாரணம் அறிவிக்க வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு அளித்தார். ஃபெஞ்சல் புயல் காரணமாக புதுச்சேரி கடுமையான பாதிப்புகளை சந்தித்த நிலையில் புயல் நிவாரணமாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தலா ரூபாய் ஐந்தாயிரம் நிவாரணத்தை முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். இந்த நிலையில் புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் சந்தித்து மனு ஒன்றை அளித்தார். அதில் புதுச்சேரியில் ஃபெங்கல் புயல், பெருமழை, பெருவெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட அனைத்து தரப்பு மக்களுக்கும் நிவாரண உதவியை அறிவித்த முதலமைச்சருக்கு அதிமுக சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், தொடர்ச்சியாக தற்போது புயலால் பாதிக்கப்பட்ட மக்களின் நிலையை கருத்தில் கொண்டு புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம் ஆகிய பகுதிகளை இயற்கை பேரிடர் பாதித்த பகுதிகளாக அறிவித்துள்ளீர்கள். மாநில பேரிடர் மேலாண்மை அமைப்பிற்கு தலைவரான தாங்கள் பேரிடர் மேலாண்மை சட்டத்தின்படி எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் முப்பது வரை மக்களுக்கு உரிய சலுகைகளை அறிவிக்க வேண்டும் என என்றும், குறிப்பாக பயிர்க்கடன் தள்ளுபடி, தொழில் வரி தள்ளுபடி, சொத்து வரி தள்ளுபடி, குப்பை வரி தள்ளுபடி, வீட்டு வரி தள்ளுபடி, நில வரி தள்ளுபடி, மின்கட்டண வரி தள்ளுபடி, கலால் வரி தள்ளுபடி, வணிக வரி தள்ளுபடி, கூட்டுறவு சங்க கடன்கள் தள்ளுபடி, மீனவர் கடன் தள்ளுபடி, ஆதி திராவிடர் கடன் தள்ளுபடி, சிறு குறு தொழில் புரிவோர் கடன் தள்ளுபடி, நடைபாதை வியாபாரிகள் வங்கி கடன் தள்ளுபடி, தனியார் பள்ளி கல்வி கட்டண தள்ளுபடி, சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி உள்ளிட்ட அனைத்து தரப்பிற்கும் இயற்கை பேரிடர் மேலாண்மை சட்டத்தின் கீழ் அனைத்து வரிகள் கடன்களை மாநில முதலமைச்சர் ரத்து செய்து அறிவிக்க வேண்டும் என்றும், ஏற்கனவே புயல் நிவாரண அறிவிப்பில் மழைநீர் முழுமையாக உட்புகுந்து பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு நிவாரண இழப்பீடு தொகை அறிவிக்கப்படவில்லை. குறிப்பாக உப்பளம், காமராஜர் நகர், வில்லியனூர், பாகூர், நெட்டப்பாக்கம், மண்ணாடிப்பட்டு, ஏம்பலம், மணவெளி, மங்களம், உழவர்கரை, உருளையன்பேட்டை உள்ளிட்ட அனைத்து தொகுதிகளிலும் உள்ள அனைத்து வீடுகளும் பாதிக்கப்பட்டன. அவ்வாறு மழைநீர் உட்புகுந்து மிகுந்த சேதாரம் அடைந்துள்ள அனைத்து வீடுகளுக்கும் கூடுதல் நிவாரணத்தை முதலமைச்சர் இரண்டாம் கட்ட நிவாரண அறிவிப்பில் அறிவிக்க வேண்டும். அதே போன்று சேதமடைந்த படகுக்கு ரூபாய் பத்தாயிரம் இழப்பீட்டுத் தொகை அறிவிக்கப்பட்டது. அதை மாற்றம் செய்து பதிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு படகுக்கும் படகின் விலை தகுதிக்கேற்றாற்போல் இழப்பீடு தொகை அனைத்து படகிற்கும் அறிவிக்க வேண்டும். விவசாய விளைநிலங்களில் பயிரிடப்பட்ட நெற்பயிர், கரும்பு, மணிலா, சவுக்கு, வெற்றிலை, வாழை பயிர் வகைகள் உள்ளிட்ட பயிரிடப்பட்ட பயிர்களுக்கு ஏற்றாற்போல் தனித்தனியாக இழப்பீடு தொகையை அறிவிக்க வேண்டும் என மனுவில் குறிப்பிட்டுள்ளார்.
அப்ப நீங்க செய்ய மாட்டீங்களா இந்த பெட்டிஷன் படியே? பெட்டிஷன் காலம் கிடையாது.
பெட்டிஷன் அரசியல் பண்றதுக்காக போட்டோ எடுக்காத கொடுக்கலாம், தப்பு கிடையாது.
மக்களான அதாவது வந்து
ஒன்றும் அவசியம் கிடையாதுன்னு சொல்ல வந்தேன்.
கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெருமழை, பெருவெள்ளம், புயல் இது சம்பந்தமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஒரு சில நிவாரண உதவிகளை அறிவித்தார். அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது புதுச்சேரி மாநிலம் பேரிடர் இயற்கை, அதாவது புயல் பாதித்த மாநிலமாக டிக்ளேர் பண்ணுகிறார். அப்போ அந்த பேரிடர் மேலாண்மை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு படி எப்போ ஒரு மாநில அரசு அந்த சட்டத்தை வந்து அமுல்படுத்தி இருக்குதோ அந்த சட்டத்துக்கு அந்த பேரிடர் மேலாண்மை வாரியத்துக்கு தலைவர் வந்து முதலமைச்சர் தான் சேர்மன். அந்த அடிப்படையில் வந்து அவர் வந்து மக்களுக்கு சொல்ல வேண்டிய திட்டங்கள் குறித்து அதிமுக சார்பில் ஒரு மனு கொடுத்துக்கிறோம்.
புதுச்சேரியில் இருசக்கர வாகனத்திற்குள் ஐந்தடி பாம்பு ஒன்று இருசக்கர வாகனத்திற்குள் புகுந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. மேலும் அந்த பாம்பை வனத்துறை ஊழியர் லாவகமாக பிடித்து வனத்துறைக்கு எடுத்து சென்றார். புதுச்சேரி தமிழ்தாய் நகரை சேர்ந்தவர் தாமரை புகழேந்தி, ஓய்வு பெற்ற பொதுப்பணித்துறை ஊழியர். இவரது மகள் பரிமளம் என்கிற ஐஸ்வர்யா உள்ளூர் தொலைக்காட்சி ஒன்றில் செய்தி வாசிப்பாளராக உள்ளார். அவர் வேலைக்கு செல்வதற்காக தனது பஜாஜ் பிளஸர் இருசக்கர வாகனத்தின் பெட்டியை திறந்து தனது பொருட்களை வைக்க முற்பட்ட போது அதில் பாம்பு இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தவர் இது குறித்து வனத்துறைக்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறை ஊழியர் கண்ணதாசன் இருசக்கர வாகன பெட்டியில் இருந்த ஐந்தடி நல்ல பாம்பை லாவகமாக பிடித்து வனத்துறைக்கு எடுத்து சென்றார். மேலும் பாம்பு ஊர்ந்து சென்று இருசக்கர வாகனத்தில் புகுந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. மழை நிவாரணம் மற்றும் நிவாரணப் பொருட்கள் வழங்காத தமிழக அரசை கண்டித்து விழுப்புரம் மாவட்டம் kottakuppam பகுதியைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. கடந்த முப்பதாம் தேதியன்று ஃபெஞ்சல் புயலானது புதுச்சேரி அருகே கரையை கடந்தது. அப்போது புதுச்சேரி மற்றும் அருகே உள்ள தமிழக பகுதிகளில் கனமழை பெய்ததால் இரு மாநிலங்களிலும் பாதிப்புகள் ஏற்பட்டது. இதனால் தமிழக அரசு பாதிப்படைந்த பகுதிகளில் உள்ள அட்டைதாரர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் உதவித்தொகையும் நிவாரணப் பொருட்களாக ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ துவரம் பருப்பும் அறிவித்தது. இந்த நிலையில் புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டத்தில் இருபத்தி ஏழு வார்டுகள் கொண்ட kottakuppam நகராட்சி உள்ளது. இதில் பதினாறு வார்டுகளுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மற்ற பதினோரு வார்டுகளுக்கு நிவாரணம் வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இதனிடையே இரண்டாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் கொண்ட பத்து மற்றும் பதினொன்னாம் வார்டில் ஏற்பட்ட பாதிப்புகளை எந்த அதிகாரியும் இதுவரை கணக்கெடுப்பு நடத்தாமல் தங்களுக்கு நிவாரணத் தொகை மற்றும் நிவாரணப் பொருட்கள் வழங்காத தமிழக அரசை கண்டித்து இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் kottakuppam கிழக்கு கடற்கரை சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த kottakuppam சரக டிஎஸ்பி சுனில் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை கலைய செய்தார். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கிழக்கு கடற்கரை சாலையில் நடைபெற்ற இந்த சாலை மறியல் போராட்டம் காரணமாக புதுச்சேரி சென்னை செல்லும் வாகனங்கள், பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி கடும் பாதிப்படைந்தனர். புதுச்சேரியில் ஃபெஞ்சல் புயல் பாதிப்பின் போது இரவு பகல் பாராமல் உழைத்த அரசு ஊழியர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு மட்டன் பிரியாணி உட்பட விதவிதமாய் தடபுடல் விருந்து வைத்து திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அசத்தல். புதுச்சேரியில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. ஒரே நாளில் நாற்பத்தி எட்டு புள்ளி நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகி புதுச்சேரி முழுவதும் வெள்ளக்காடாக மாறியது. அனைத்து பகுதிகளிலும் வெள்ள நீர் சூழ்ந்தது. மேலும் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்து மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத நிலை ஏற்பட்டது. அது மட்டுமின்றி பலத்த காற்று வீசியதில் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் மரங்கள் மற்றும் மின் கம்பங்கள் சாய்ந்து விழுந்தது. மின் இணைப்பு புதுச்சேரி முழுவதும் துண்டிக்கப்பட்டது. அது மட்டுமின்றி மேலும் சாத்தனூர், வீடூர் அணைகளின் உபரி நீர் திறப்பால் சங்கராபரணி, தென்பெண்ணை ஆற்றுகளில் வெள்ளப்பெருக்கால் பல கிராமங்கள் நீரில் மூழ்கியது. இந்த பேரிடர் காலத்தில் அனைத்து துறை அதிகாரிகள், ஊழியர்கள் இரவு பகல் பாராமல் பணிபுரிந்தனர். இதன் காரணமாக புதுச்சேரி முழுவதும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மின் இணைப்புகளை சரி செய்து மின்துறையினர் மின் இணைப்பு வழங்கினார்கள். மேலும் பொதுப்பணித்துறையினர் மற்றும் நகராட்சியினர் மழைநீரை ராட்சச மோட்டார் பம்புகளை கொண்டு வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டதால் ஒரே நாளில் மழைநீர் வடிந்து புதுச்சேரி இயல்பு நிலைக்கு வந்தது. மேலும் வனத்துறையினர் வேரோடு சாய்ந்த மரங்களை உடனுக்குடன் அப்புறப்படுத்தினார்கள். பேரிடர் காலத்தில் மிகச் சிறப்பாக பணியாற்றிய மின்துறை, பொதுப்பணித்துறை, வனத்துறை மற்றும் காவல்துறை ஊழியர்களை கௌரவிக்கும் வகையில் புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அசைவ விருந்து வைத்து அசத்தினார். சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கு mutton biryani, chicken sixty five, chicken gravy, முட்டை, பாயாசம், சாதம், ரசம் உள்ளிட்ட பல்வேறு உணவுகளோடு விதவிதமாய் தடபுடல் விருந்து வைத்து அசத்தினார். அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் தனது கையால் உணவு பரிமாறி அனைவருக்கும் நன்றி தெரிவித்து வணங்கியபடி நின்றது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. இது குறித்து சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கூறுகையில், பேரிடர் காலத்தில் இரவு பகல் பாராமல் உழைத்த அரசு அதிகாரிகளுக்கு ஊக்கம் அளிப்பதோடு அவர்களின் சிறப்பான பணியை பாராட்டுவதற்காக தன்னால் முடிந்தது என்றும், பேரிடர் காலத்தில் குடும்பங்களை மறந்து மக்களுக்காக உழைத்த அரசு ஊழியர்களுக்கு எனது உறவுகளாய் நினைத்து நான் வைத்த விருந்து என நெகிழ்ச்சியோடு சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தெரிவித்தார்.
இந்த பேரிடர் காலத்தில் வந்து எங்களுக்கு எங்கள் தமிழகத்தின் துணை முதலமைச்சர் வந்து இந்த மாதிரி ஒரு காலகட்டம் வரும்போது மக்கள் கூடயே நம்ம இருக்கணுன்ற ஒரு கட்டளை எங்களுக்கு விட்டிருந்தாங்க. துணை முதலமைச்சரோட கட்டளை ஏற்று நாங்கள் இந்த பேரிடர் காலத்தை மக்களோட பணியாற்றிட்டு இருக்கும்போது எங்களுக்கு உறுதுணையாக என் தொகுதியில் முதலியார்பேட்டை தொகுதியை பொறுத்த வரைக்கும் முதல்ல எங்கள் தொகுதிக்கு கரண்ட் கொடுத்தாங்க. அதே மாதிரி இவ்வளோ பெரிய ஐம்பது சென்டிமீட்டர் மழையில் எங்கள் தொகுதியில் கொஞ்சம் கூட தண்ணி வந்து பெருசாக ஸ்டாக்னேஷன் எதுவும் இல்லை. நாங்கள் கூட்ட குரலுக்கு ஓடோடி வந்து மக்கள் பணியாற்றிய பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஸ்டாஃபும், எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அனைத்து staff, police department, forest department, இவங்க எல்லாருக்கும் வந்து தோளோட தோள் நின்று மக்களை காப்பாற்றியதுக்காக ஒரு சின்ன ஒரு மரியாதையாக அவங்களுக்கு வந்து ஒரு லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
அரசு ஆதரவுடன் அதானி குழுமம் முறைகேடுகளில் ஈடுபடுவதாக மத்திய அரசை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மணிப்பூரில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் நடைபெற்று வரும் கலவரத்தை தடுத்து நிறுத்தவில்லை. அங்கு நிலவும் சூழல் சம்பந்தமாக நாடாளுமன்றத்தில் விவாதித்திட கோரியும் ஆயுத படைகளுக்கான சிறப்பு அதிகார சட்டத்தை மத்திய அரசு வாபஸ் பெற கோரியும் அரசு ஆதரவுடன் அதானி குழுமம் முறைகேடுகள் கண்டித்தும் அது சம்பந்தமாக பாராளுமன்ற கூட்டுக்குழுவின் விசாரணை மட்டுமே உண்மை நிலவரத்தை வெளிக்கொண்டு வர முடியும். ஆனால் மத்திய அரசு அதை செய்ய மறுத்து வருவதாகவும் சமூக நீதி பாதுகாப்பு, பொருளாதார வளர்ச்சி, அதிகாரப்பூர்வ நிறுவனங்களின் சுதந்திரமான செயல்பாடு, அமைதி, தேச ஒற்றுமை ஆகியவற்றிற்காகவும் பாஜகவின் தவறான கொள்கைகளுக்கு எதிராகவும் உலக மனித உரிமை தினத்தில் புதுச்சேரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் மறைமலை அடிகள் சாலையில் உள்ள சுதேசி பஞ்சாலை வாயிலில் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கோஷங்கள் எழுப்பினர்.
மத்தியில் ஆளும் மோடி அரசு தடுத்திடு, தடுத்திடு. மணிப்பூரில் நடக்கின்ற ஓராண்டுக்கு மேலாக கலவரம் நடக்குது.
திலாசுப்பேட்டை வீமகவுண்டன் பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வலம்புரி முத்து விநாயகர் ஆலயத்தில் கார்த்திகை மாத கடைசி சோமவாரத்தை முன்னிட்டு நூத்தி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. சிவன் கோவில்களில் கார்த்திகை மாதங்களில் வரும் திங்கட்கிழமைகளில் சோமவார விரதம் கடைபிடிக்கப்பட்டு சங்கு அபிஷேகம் செய்யப்படுவது வழக்கம். அதன்படி கடைசி சோமவாரமான நேற்று சிவன் கோவில்களில் சங்காபிஷேகம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் திலாசுப்பேட்டை வீமகவுண்டன்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வலம்புரி முத்து விநாயகர் ஆலயத்தில் கார்த்திகை மாத சோமவாரம் கடந்த மூன்று வார காலமாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் நான்காவது வாரமாக நேற்று கார்த்திகை மாத கடைசி சோமவாரத்தையொட்டி நூத்தி எட்டு சங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டு கணபதி ஹோமம் நடைபெற்றது.
தொடர்ந்து சுவாமிக்கு சங்குகளில் வைக்கப்பட்ட புனித நீரால் அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் தங்களது பொற்கரங்களால் சுவாமிக்கு சங்காபிஷேகம் செய்தனர். பின்னர் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நாற்பத்தி ஏழு சிறு வியாபாரிகளுக்கு தள்ளுவண்டியும் நாற்பத்தி ஏழு பெண்களுக்கு அறுபத்தி ஐந்து இலவச தையல் மிஷின்களையும் திமுக மாநில அமைப்பாளர் சிவா வழங்கினார். தொடர்ந்து திமுக அலுவலகத்தை திறந்து வைத்து கழக கொடி ஏற்றி வைத்தார். தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவாக வெகு விமர்சையாக நடைபெற்றது. முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் ஏற்பாட்டின் பேரில் முத்தியால்பேட்டை திமுக அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திமுக மாநில அமைப்பாளர் சிவா நாற்பத்தி ஏழு சிறு வியாபாரிகளுக்கு தள்ளுவண்டியும் தையல் பயிற்சி முடித்த அறுபத்தி ஐந்து மகளிருக்கு தையல் மிஷினும் முத்தியால்பேட்டையில் வழங்கினார். தொடர்ந்து தொகுதி திராவிட முன்னேற்ற கழக அலுவலகத்தை திறந்து வைத்த சிவா கழக கொடியை ஏற்றி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கழக துணை அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அனிபால் கென்னடி, திமுக இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் எம்எல்ஏ, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால், மாநில மகளிர் அணி செயலாளர் காயத்ரி ஸ்ரீகாந்த், தொகுதி திமுக செயலாளர் சௌரிராஜன், அவைத்தலைவர் எழிலன், தொகுதி துணை செயலாளர் ரவி, துணை செயலாளர் கலைவாணி தனசேகர், தொகுதி தொண்டரணி அமைப்பாளர் கோபிநாத், திமுக மக்கள் சேவை மதன் பாபு, மீனவரணி தங்கராசு, பூபதி மற்றும் தொகுதி திமுக நிர்வாகிகள், இளைஞரணி மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அண்ணா இங்க பாருங்க, அண்ணா இங்க கை வச்சு இங்க பாருங்க, அண்ணா இங்க பாருங்க.
புதுச்சேரி சின்ன சுப்ராய பிள்ளை வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மகா சண்டி ஹோமம் நடைபெற்றது. புதுச்சேரி சின்ன சுப்ராய பிள்ளை வீதியில் அமைந்துள்ளது அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு ஸ்ரீ மகா சண்டி யாக பெருவிழா நடைபெற்றது. இதனை அடுத்து இன்று காலை விக்னேஸ்வர பூஜை, ஸ்ரீ சண்டி நவாரண பூஜை, மகா சண்டி ஹோமம் நடைபெற்று கன்னியா பூஜை, பிரம்மச்சாரி பூஜை, வடுக பூஜையுடன் மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு கலசாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாரதனை நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். கார்த்திகை சோமவாரத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள நந்திகேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற நூத்தி எட்டு சங்காபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை சோமவாரமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி நாலாவது கார்த்திகை சோமவாரத்தை முன்னிட்டு புதுச்சேரி வெள்ளாள வீதியில் அமைந்துள்ள நந்திகேஸ்வரர் ஆலயத்தில் சித்தேஸ்வரருக்கு விபூதி, மஞ்சள், திரவிய பொடி, இளநீர், பஞ்சாமிர்தம், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல வகையான அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது.
தொடர்ந்து நூத்தி எட்டு சங்குகளில் புனித நீர் நிரப்பப்பட்டு சிவலிங்க வடிவில் சங்குகள் அடுக்கி வைக்கப்பட்டு சிறப்பு யாகம் நடைபெற்று மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் நீரால் சித்தேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சிவபெருமானை வழிபட்டு சென்றனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புயல் மழை பாதிப்பு இரண்டாம் கட்ட நிவாரணம் வழங்க வேண்டும், முதல்வரிடம் அதிமுக வலியுறுத்தல். இருசக்கர வாகனத்தில் புகுந்த ஐந்தடி பாம்பு வனத்துறை பிடித்து காட்டில் விட்டனர். புயல் நிவாரணம் வழங்காத அரசை கண்டித்து மக்கள் சாலை மறியல். கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து பாதிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.